ஆபீஸில் லஞ்ச் சாப்பிடும் பொழுது பக்கத்து டேபிளில் யாரோ ஒருவர் தன் சித்தப்பா மகளின் ரிசப்ஷன் பற்றி மொத்த கேண்டீனுக்கும் உரைத்துக் கொண்டிருந்தார். எனக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. இன்று இரவு திருச்சி போக ட்ரெயின் டிக்கெட் புக் செய்திருந்தேன். புக்கிங் செய்து மூன்று வாரங்கள் ஆயிற்று. ஆபீஸ் வேலைகளில் இதை மறந்தே போனேன். நாளை காலை பாலாமணி மாமாவின் சஷ்டியப்த பூர்த்தி. அவர் மகள் கல்யாணத்திற்கே போக முடியவில்லை. கோபித்துக் கொண்டு இரண்டு வருடம் என்னிடம் பேசாமல் இருந்தார். இப்பொழுது சஷ்டியப்த பூர்த்திக்கு நான் போகவில்லை என்றால் நேரில் வந்து என்னை உதைப்பார். அவ்வளவு பாசம் என்மேல் அவருக்கு. இப்பொழுது மணி இரண்டு. ட்ரெயின் இரவு எட்டு மணிக்குத்தான். ஆபீஸில் இருந்து ஐந்து மணிக்கு புறப்பட்டால் சரியாக இருக்கும். வீட்டிற்கு போய் ஒரு வாய் காஃபி குடித்துவிட்டு கிளம்பலாம். ஜானகிக்கு போன் செய்தேன். வேஷ்டி சட்டை ஒரு நாளைக்கு தேவையான மற்ற தேவைகளை எடுத்து வைக்கச் சொன்னேன். ஐந்து மணிக்கு கிளம்பும் பொழுது மேனேஜர் பூதத்திற்கு மூக்கு வியர்த்தது. என்ன நடராஜன், அதுக்குள்ள கிளம்பியாச்சா? இன்னைக்கு வேலை எதுவும் இல்லை போல என்று பாசமாய் வினவினார். அது இல்லை சார், நாளைக்கு காத்தால என் மாமாவுக்கு திருச்சியில் சஷ்டியப்த பூர்த்தி. இன்னைக்கு நைட்டுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். நம்ம ஆஃபீஸ் ஆனுவல் ஆடிட் வேலைகளில் மறந்தே போயிட்டேன். அதான் கிளம்பலான் என்று தன்னிலை விளக்கம் கூற முயன்றேன். கண்ணாடியை துடைத்து கொண்டே ஆகட்டும் ஆகட்டும் என்றார் மேனேஜர். அவருக்கு ஒரு சிறிய புன்னகையை அர்ப்பணித்து விட்டு வெளியே ஸ்கூட்டர் எடுக்க பார்க்கிங் வந்தேன். செக்யூரிட்டி என்ன சார் என்றான் ஆச்சரியத்தோடு. தன்னிலை விளக்கம் பார்ட் டூ ஆரம்பிக்க நேரமில்லை. அதனால் அவனுக்கும் சிறு புன்னகை பார்ட் டூவை முடித்து கொண்டு கிளம்பினேன். லேசாக தலைவலிக்க ஆரம்பித்தது. வீட்டில் ஜானகியின் காஃபி வெயிட்டிங். சர்ரென்று கிளம்பினேன். இன்று என்னமோ டிராஃபிக் வழக்கத்திற்கு அதிகமாக இருந்தது. யாரோ ரிட்டையர் ஆன லோக்கல் ரவுடி மண்டையை போட்டு விட்டானாம். எட்டு கிலோமீட்டர் தூரமுள்ள வீடு இன்று இவன் தயவால் பதிமூணு கிலோமீட்டர் தூரமானது. தலைவலி லேசாக சூடு பிடித்தது. சகித்து கொண்டு வண்டியை கூகுள் மேப்பிற்கு கூட தெரியாத சந்துகளில் ஓட்டிக்கொண்டு வீடு சேர்ந்தேன். மணி ஆறேகால். ஜானுமா, தலைய ரொம்ப வலிக்கிறதுடி, ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி தாயேன் என்றபடியே வீட்டினுள் நுழைந்தேன். என் ஜானு அலையாஸ் ஜானகி. அப்பவே கிளம்பினேலே, என்ன இவ்வளவு லேட் என்றபடியே காஃபியுடன் வந்தாள். ரிட்டையரான ரவுடியின் கண்ணீர் அஞ்சலியை ஜானகிக்கு காஃபிக்கு நடு நடுவே பாடி முடித்தேன். சரி சரி, குளிச்சுட்டு கிளம்புங்கோ, லேட்டாக போகிறது என்றபடி தன் பெவிலியனுக்கு சென்றாள் ஜானகி. வேகமாக குளித்து ரெடியாகி பையை எடுத்து கொண்டு கிளம்பினேன். ஜானு நான் சொன்னதை விட பையில் ஒரு செட் துணிமணி அதிகமாகவே வைத்திருந்தாள். எல்லாவற்றிலும் அவளுக்கு ஒரு முன் ஜாக்கிரதை உண்டு. ஜானு போயிட்டு வரேன்டி என்ற பொழுது ட்ரெயினின் டிக்கெட் மெசேஜ் வச்சிருக்கீங்கல்ல இல்ல டெலீட் பண்ணிட்டீங்களா? எதுக்கும் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. டிக்கெட் புக் பண்ணின அன்னைக்கே கேட்டேனே என்றாள். ஸ்டேஷன் போனதும் முதல் வேலையா அனுப்புறேன். இப்போ லேட் ஆச்சுடி என்றேன். சரி. அப்படியே மாமாவோட வாட்ஸ்அப் இன்விடேஷனையும் அனுப்புங்கோ. எந்த சத்திரம் எப்போ முகூர்த்தம் ஒண்ணுமே சொல்லல என்கிட்ட என்று லேசாக கோபித்து கொண்டாள். சாரிடி, நானும் பிஸியாவே இருக்கேனே மறந்து போயிட்டேன். அதையும் சேர்த்தே அனுப்புறேன். இப்போ லேட்டாச்சு என்றபடியே வாசல் வந்து தெருமுனை ஆட்டோ ஸ்டாண்டு நோக்கி வேகமாய் நடந்தேன். மணி ஏழு. ஆட்டோவில் ஏறியவுடன் முதல் வேலையாக டிக்கெட் மெசேஜையும் மாமாவின் வாட்ஸ்அப் பத்திரிகையும் ஜானகிக்கு அனுப்பினேன். ஆட்டோ டிரைவர் தெரிந்தவன். வண்டி வேகத்தை விட பேச்சு அதிகம். வேறு ஒரு நாளாக இருந்திருந்தால் சரிக்கு சமமாக அவனோடு பேசியபடியே போயிருக்கலாம். இன்று முடியவில்லை. தலைவலி வேற ஒரு பக்கம். ட்ரெயினுக்கு லேட்டாகும் டென்ஷன் இன்னொரு பக்கம். ஒன்றும் பேசாமல் கண்ணை மூடிக்கொண்டேன். என்னை அறியாமல் அசதியில் கொஞ்ச நேரம் லேசாக தூங்கியும் விட்டேன். திடீரென்று பட்டாசு வெடிக்கும் சத்தம். அலறிக்கொண்டு கண் விழித்து பார்த்தேன். ஆட்டோ ஓடவில்லை. வெளியே டிரைவர் சோகமாய் முன் டயரை பார்த்து கொண்டே எத்தனை மணிக்கு சார் ட்ரெயின் உனக்கு என்று கேட்டான். என்னப்பா என்னாச்சு என்றேன் டென்ஷனாய். டயர் பஞ்சர் சார், வேற வண்டி வேணா பிடிக்கவா என்றான். ஸ்டேஷன் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம்தான். வேகமாய் நடந்தால் கூட பத்து நிமிடங்கள் தான் ஆகும். ஆனால் முன்னே ஒரு நோ என்ட்ரி இருப்பதால் ஆட்டோவில் சுற்றி கொண்டு போக எப்படியும் இருபது நிமிடங்களாவது ஆகிவிடும். மணி ஏழரை. ட்ரெயின் கிளம்ப இன்னும் முப்பது நிமிடங்கள் தான் பாக்கி. தலைவலி இப்பொழுது சூறாவளியாக மாறியிருந்தது. டிரைவரிடம் எதுவும் பேசாமல் பணத்தை கொடுத்துவிட்டு ஸ்டேஷன் பக்கமாக வேக நடை போட ஆரம்பித்தேன். வியர்த்து கொட்டியது. மூச்சு வாங்கியது. நெஞ்சில் கொஞ்சமாய் ஈட்டி பாய்வது போல் வலி. ஜானுவின் நித்யார்ச்சனை ஞாபகத்தில் வந்து போனது. தினம் காத்தால ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகக்கூடாதா என்று அவள் சொல்வது. ஓட்டமும் நடையுமாய் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் வந்து சேர்ந்தேன். ஸ்டேஷன் கடிகாரத்தில் மணி ஏழு நாற்பத்தேழு. வேகம் குறைக்காமல் மூன்றாம் பிளாட்பாரம் நோக்கி ஓடினேன். நல்லவேளை பிரிட்ஜ் எதுவும் ஏறி இறங்க வேண்டாம். மார்க்கெட்டில் பர்ஸ் அடித்துவிட்டு ஓடும் பிட்பாக்கெட் ஆசாமி போல ஓடினேன். வழியில் சரமாரியாக வசவுகள் வாங்கிக் கொண்டே. கம்பார்ட்மெண்ட் எஸ் த்ரீ என்று பார்த்தது போல ஞாபகம். பேய் வேகத்தில் போய் எஸ் த்ரீ கம்பார்ட்மெண்டில் ஏறிக்கொண்டேன். வாட்சில் மணி ஏழு ஐம்பத்தஞ்சு. ஒரு இனம் புரியாத நிம்மதி. ஏதோ மர மாரத்தான் ஓடி முடித்த மாதிரி. கம்பார்ட்மெண்ட் கதவு பக்கத்தில் சாய்ந்து நின்று சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டேன். பாக்கெட்டில் இருந்து போனை எடுத்து கம்பார்ட்மெண்ட் நம்பரையும் சீட் நம்பரை ஒருமுறை சரிபார்த்து கொண்டேன். எஸ் த்ரீ சீட் நாற்பத்தி மூணு. ஒவ்வொரு சீட்டாக பார்த்து கொண்டே நாற்பத்தி மூணுக்கு வந்து சேர்ந்தேன். அங்கு ஒரு வடநாட்டு குடும்பம் சப்பாத்தி சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். எனக்கும் லேசாக பசித்தது. அடுத்த ஸ்டேஷனில் ஏதாவது சாப்பிட வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். நமஸ்தே, மேரா seat number forty three, I will wait, you please take your time என்றேன் பெருமிதத்துடன்.
அவர் என்னை பார்த்து, ஃபார்ட்டி த்ரீயா? இருக்காதே, உங்கள் சீட் நம்பரை இன்னொரு வாட்டி செக் பண்ணுங்க சார், நாற்பத்தொன்று டு நாற்பத்தேழு எங்கள் சீட் நம்பர்ஸ் என்றார் தமிழில். நான், சார் என் டிக்கெட் மெசேஜை இப்போதான் செக் பண்ணேன், உங்கள் டிக்கெட்டை காட்ட முடியுமா என்றேன் சற்று கடுப்பாக. அவர் பாக்கெட்டில் கையை விட்டு டிக்கெட் பிரிண்ட் அவுட்டை எடுத்து நீட்டினார். அவர் டிக்கெட்டிலும் எஸ் த்ரீ கம்பார்ட்மெண்ட் சீட் நாற்பத்தொன்று டு நாற்பத்தேழு என்று இருந்தது. அவர் என்னிடம், சார் ஏதோ புக்கிங் மிஸ்டேக் போல தெரியுது, நீங்கள் எதுக்கும் டிடிஆர் கிட்ட போய் பேசி பாருங்க என்றார். எனக்கு வந்த கோபத்தை வெளியே காட்டாமல், சார் உங்கள் டிக்கெட் தப்பாக இருக்க கூட சான்ஸ் இருக்குது இல்லையா, வாங்க ரெண்டு பேரும் போய் கேட்போம் என்றேன். அவர், இல்லை சார், குரூப் புக்கிங்கில் ஒரு டிக்கெட் மட்டும் தப்பாக இஷ்யூ பண்ண சான்ஸ் இல்லை, நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க, நான் பின்னாலே வர்றேன் என்றார் விரலை நக்கி கொண்டே. என் தலைவலி தாண்டவமாடி கொண்டிருந்தது. பாகுபலி கிளி கிளி பாசை ஞாபகம் இருக்கிறதா? அடுத்த இரண்டு நிமிடங்களுக்கு நான் அவரை பார்த்து கத்தியது அப்படித்தான் கேட்டிருக்கும் எல்லோருக்கும். கம்பார்ட்மெண்டே வேடிக்கை பார்த்தது. அந்த வடநாட்டவர் கூலாக சப்பாத்தியை சாப்பிட்டு கொண்டே என்னை பார்த்து, இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க, சீட்டு உங்களுக்குன்னு டிடிஆர் சொல்லட்டும், நான் எந்திரிக்கிறேன் என்றார். மணி எட்டு எட்டு. நல்ல வேளையாக ட்ரெயின் இன்னும் கிளம்பவில்லை. டிடிஆர் தற்செயலாக எஸ் த்ரீ கம்பார்ட்மெண்ட்டுக்கே வந்தார். நான் வேகமாய் அவரிடம் சென்று விஷயத்தை சொன்னேன். டிடிஆர் வடநாட்டவரிடம், உங்கள் டிக்கெட் காமிங்க சார் என்றார். இவ்வளவு தலைவலியிலும் எனக்கு ஒரு பெருமை, என்னிடம் டிக்கெட்டை கேட்காமல் வடநாட்டவரிடம் கேட்டாரே என்று. என் ஃபோன் அடித்தது. ஜானு. நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சா என்று கேட்பதற்காக இருக்கும். ஃபோனை எடுத்து, ஜானு இங்கே டிக்கெட்டில் ஒரு பிரச்சனை, டிடிஆர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கால் பண்ணுறேன் என்று வைத்துவிட்டேன். டிடிஆர் இப்பொழுது என்னிடம், சார் உங்கள் டிக்கெட்டை கொஞ்சம் காட்டுங்க என்றார். நான் ஃபோனில் மெசேஜை ஓப்பன் பண்ணும் நேரத்தில் மறுபடியும் ஜானுவின் ஃபோன் கால். எனக்கு லேசாக எரிச்சல். ஃபோனை கட் செய்து மெசேஜை ஓப்பன் பண்ண முயன்றேன். ஜானு மறுபடியும் கால் செய்தாள். டிடிஆரிடம் ஒரு நிமிஷம் சார் என்று கூறியபடியே ஃபோனை கால் ஃபோன் காலை அட்டன் செய்தேன். ஜானு, நான் தான் கொஞ்ச நேரத்தில் பண்ணுறேன்னு சொன்னேனே இல்லையா, எதுக்கு இத்தனை தரம் கால் பண்ணிக்கிட்டே இருக்க, அப்படி என்ன தலை போகிற காரியம் என்றேன் கோபத்துடன்.
உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? உங்க டிக்கெட்டை பாருங்க. சஷ்டியப்த பூர்த்தி முகூர்த்தம் அடுத்த மாசம். ட்ரெயின் டிக்கெட்டும் அடுத்த மாசத்துக்குத்தான் எடுத்திருக்கேள். நான் இப்போதான் உங்க மெசேஜை பார்த்தேன். இதைக்கூடவா சரியா பார்க்க மாட்டேள்? பேசாம கிளம்பி வாங்கோ. சுட சுட சப்பாத்தியும் சன்னாவும் பண்ணி வைக்கிறேன் என்றாள் ஜானகி. என் முதுகுக்கு பின்னால் டிடிஆரின் குரல், சார், உங்க டிக்கெட்டை காட்டுங்க சார். ஹலோ. அந்த வடநாட்டவர் என்னை பார்த்து கையை நீட்டி கிளிகிளி பாஷையில் என்னமோ சொல்லிக்கொண்டே இருந்தார். ஜானு பேசுவதை கேட்டுக்கொண்டே தன்னிச்சையாக நான் எஸ் த்ரீ கம்பார்ட்மெண்டை விட்டு மெதுவாக கீழே இறங்கினேன். தலைவலி இப்போது கொஞ்சம் பரவாயில்லையாக தோன்றியது.